இந்த சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இன்று நாம் தியானிக்கவிருக்கும் வேத வசனம் 1 நாளாகமம் 29ஆம் அதிகாரத்தில் 12வது வசனம். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது. தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர். உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு. எல்லாரையும் உயர்த்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்திலே உள்ளது. இந்த வசனம் தாவீது ராஜா தேவனுடைய ஆலயத்துக்காக ஏராளமான காணிக்கைகளை செலுத்திய பின்பு தேவனை நோக்கிச் சொல்லும் வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் எவ்வளவு ஆழமானவை, எத்தனை சத்தியமானவை என்பதை நாம் சற்று சிந்தித்துப் பார்ப்போம். முதலாவதாக, ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது. நாம் இந்த உலகத்தில் பெறும் செல்வம், பொருள் மற்றும் கௌரவம் எல்லாமே தேவனிடமிருந்து வருகிறது என்பதை இந்த வசனம் தெளிவாகச் சொல்கிறது. நாம் நம்முடைய திறமையாலோ முயற்சியாலோ சம்பாதிக்கலாம். ஆனால் அந்த திறமையையும் முயற்சியையும் கொடுத்தது யார்? நிச்சயமாக நம் தேவன்தானே. சில நேரங்களில் நாம் நினைத்துக் கொள்கிறோம், நான் கடினமாக உழைத்தேன், அதனால்தான் இவ்வளவு சம்பாதித்தேன் என்று. அது ஒரு வகையில் உண்மைதான். ஆனால் அந்த உழைப்பதற்கான பலத்தையும் ஞானத்தையும் வாய்ப்பையும் கொடுத்தது யார் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. தேவன் இல்லாவிட்டால் நம்முடைய எந்த முயற்சியும் பலன் தராது. அதே போல கனம். இந்த உலகத்தில் நாம் பெறும் மரியாதை, அந்தஸ்து எல்லாமும் தேவனால் கொடுக்கப்படுகிறது. ஒருவேளை நாம் மற்றவர்களால் மதிக்கப்படலாம், புகழப்படலாம். ஆனால் அந்த மதிப்பையும் புகழையும் நமக்கு அருளியது தேவன்தான். நாம் தாழ்மையோடு இருக்கும்போது தேவன் நம்மை உயர்த்துகிறார். இரண்டாவதாக, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர். இந்த வசனம் தேவனுடைய சர்வ வல்லமையையும் அவர் எல்லாவற்றின் மீதும் உள்ள அதிகாரத்தையும் நமக்கு உணர்த்துகிறது. இந்த உலகத்தில் நடக்கும் ஒவ்வொரு காரியமும் அவருடைய கட்டுப்பாட்டின் கீழ்தான் இருக்கிறது. எந்த ஒரு சக்தியும் அவரை மீறி செயல்பட முடியாது. நாம் சில நேரங்களில் நம்முடைய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் பார்த்து கலங்கலாம். ஆனால் நாம் ஒன்றை நினைவில் கொள்ள வேண்டும். நம் தேவன் இந்த உலகத்தையும் அதில் உள்ள அனைத்தையும் ஆளுகிறார். நம்முடைய பிரச்சனைகள் அவரை விட பெரியதல்ல. அவர் எல்லாவற்றையும் நமக்கு நன்மையாக மாற்றுவதற்கு வல்லமை உள்ளவர். மூன்றாவதாக, உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு. எல்லாரையும் உயர்த்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்திலே உள்ளது.
தேவனுடைய கரத்தில்தான் எல்லா பலமும் வல்லமையும் இருக்கிறது. யாரை உயர்த்த வேண்டும், யாரை தாழ்த்த வேண்டும் என்பது அவருடைய தீர்மானம். யாரை பலப்படுத்த வேண்டும், யாருக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதும் அவருடைய சித்தத்தின்படிதான் நடக்கும். நாம் நம்முடைய வாழ்க்கையில் பலவீனமாக உணரும்போது நாம் யாரை நோக்கி பார்க்க வேண்டும்? நிச்சயமாக நம்முடைய பலத்தின் பிறப்பிடமான தேவனை நோக்கித்தான் பார்க்க வேண்டும். அவர் நம்மை பலப்படுத்தவும் நம்முடைய வாழ்க்கையில் உயர்வை கொடுக்கவும் வல்லமை உள்ளவர். ஆகவே பிரியமானவர்களே, இந்த வசனம் நமக்கு ஒரு முக்கியமான உண்மையை உணர்த்துகிறது. நம்முடைய செல்வம், கனம், அதிகாரம் எல்லாமே தேவனிடமிருந்து வருகிறது. அவர் எல்லாவற்றையும் ஆளுகிறார். நம்மை உயர்த்தவும் பலப்படுத்தவும் அவருடைய கரத்தில் வல்லமை உண்டு. எனவே நாம் எப்போதும் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். அவரை முழு இருதயத்தோடும் விசுவாசிப்போம். ஆமென்.